Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. நம்ம கூட Brammasri Annasamy ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய விஷயங்கள் பல வருஷங்களா இந்த Chozhi prasannam மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களும் அதனால நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ சனி வக்ர நிவர்த்தி நடக்க போறதுனால மீன ராசி நேயர்களுக்கு உடல் ரீதியா இது நாள் வரைக்கும் அவங்க பட்ட கஷ்டங்கள்லாம் தீர்ந்து, அதுலயும் குறிப்பா நரம்பு மண்டலங்கள்ல பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு தீர்வா அமையுமா இல்ல சிக்கல்களா இருக்குமா?
bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். காரணம் என்ன, அந்த சோழி பிரசனத்தின் மூலமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி சொல்லி வந்தாலும் கூட எந்த விதமான நற்பலன் கிடைக்கவில்லை என்று கலங்கியிருந்தவருக்கெல்லாம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப அதிசாரமாகி இருக்கின்றார். காரணம் என்னன்னா, மிதுனத்திலிருந்து கடகத்து வந்திருக்கார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த வக்ர நிவர்த்தி என்றால் என்ன என்பதெல்லாம் என்னுடைய அனுபவத்துல சொல்றாங்க. சனி பகவான் நமக்கு நடத்துகின்ற ஒரு பாடம், சனி பகவான் நமக்கு தருகின்ற ஒரு எச்சரிக்கை, சனி பகவான் நமக்கு தருகின்ற ஒரு வாய்ப்பாகத்தான் நினைக்கின்றேன். இந்த குறுகிய காலத்துல இப்படி வாழ்ந்தால் இப்படி இருக்கலாம், இந்த தவறை செய்யாமல் இருந்தாலே போதும், இந்த தவறில் இருந்து மன்னிப்பு கேட்டு நகர்ந்தாலே போதும் என்பதைத்தான். அந்த வகையில பார்க்கும்போது மீனத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப ஜென்ம சனியாக வக்ர கதியில் இருந்தவர் இப்ப வக்ர நிவர்த்தியாகி விரய சனியாக வரப்போகிறார். அதே நேரம் கடுமையான எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதித்த பணம் அத்தனையுமே விரைய செலவாகும். குறிப்பா உடல் ரீதியாக மருத்துவ செலவை சந்தித்து வந்தவங்களுக்கெல்லாம் அந்த நிலை மாறி நிம்மதி. இந்த மருத்துவ செலவு உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க மனைவிக்கு மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு என்று மட்டுமல்ல, அந்த நிலை மாறும். உடல்நல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கு. மீனராசியில் இருந்தக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம், மீனராசியில் இருந்தக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி. கவலையே பட வேண்டாம். கண்ணீர் சிந்தி விட்டீர்கள், கண்ணிலிருந்து ரத்தத்தை சிந்தி விட்டீர்கள். எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை வேதனைகள் அத்தனையும் இருந்தாலும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். விரய சனியாக இருந்தாலும் அதை சுப சனியாக மாற்றுகின்ற வல்லமை ஒருவனுக்கு உண்டு. அவன்தான் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு. குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திலிருந்து அவர் 9ஆம் பார்வையாக மீனத்தை பார்க்கிற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பங்க, அருமையான ஒரு வாய்ப்பு. எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், கண்களுக்கு வேண்டாம். நல்ல தொழில் மாற்றம் ஏற்படும், சுப விரயமாக அது மாறுவார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், நீண்ட தூர பயணங்களை வெற்றி பெறுவதற்கும், நீண்ட நாள் வருத்திய நோய்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கும், வாங்கிய கடனை அடைப்பதற்கும் அருமையான ஒரு சந்தர்ப்பம். நல்லவை யாரு கெட்டவை யாரு புரியாமல் புலம்பிய உங்கள் வாழ்க்கைக்கு அருமையான ஒரு வாய்ப்பையும் அவர் தருவார். அருமையான ஒரு பாடத்தை சனி பகவான் நடத்தி விட்டார். அதே நேரம் பாத்தீங்கன்னா விரய சனியை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். தவறான மனிதர்களுடைய தொடர்பு, தவறான பழக்க வழக்கம் இருந்தால் அதை நிறுத்தி கொண்டாலே அதை சுப செலவாக அவர் மாற்றி விடுவார். அந்த வகையில தெய்வ பலம், தேக பலம், மனோபலம் மூன்று பலத்தையும் இழந்து கலங்கிய உங்களுக்கு குருவினுடைய ஒரு பார்வை மூன்று பலத்தையும் தூக்கி நிறுத்திவிடும். தொழிலிருந்து வந்த பிரச்சனை, மதில்மேல் பூனையாக இருந்து வந்து ஒரு திடமான முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை, மனோதைரியம் குறைந்த ஒரு காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வை தொழில வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை தரும். அது மட்டும் கிடையாது, நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம்.
மீன ராசி நேயர்களுக்கு எந்தெந்த தெய்வங்களை நீங்க வந்து வணங்க சொல்லுவீங்க? அவங்க எந்த மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா நல்லது?
இந்த காலகட்டங்க விரயசனி காலகட்டத்துல நீங்க திருத்தணி அருகே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை சென்று தரிசித்து வருவீர்களானால் அங்கு நல்லெண்ணெயை தருகிற நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்புங்க. இந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது மீனராசிக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, ராசிநாதன் ராசியே பார்க்கிற ஒரு அற்புதமும் நிகழ்கின்றது. நினைத்த இடத்தில் நினைத்த காரியத்தை சாதிக்கின்றது. உங்க மனக்கவலை நீர்வது, நீண்ட நாள் உங்களை பயமுறுத்திய ஒரு நிலையிலிருந்து மாறுவது, அடிவயிற்றில் பயம் கலந்த ஒரு நிலையை மாறுவதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் அடைவீர்கள். முடிந்தால் திருத்தணியிலிருந்து திருப்பதிக்கு இடைப்பட்ட அப்பயகுண்டா என்று ஒரு அருமையான இடங்க. அந்த இடத்துல பெருமாளை பொறுத்த வரைக்கும் பெருமாளுக்கு ரெண்டு வடிவங்க, அற்புதமான வடிவம். ஒண்ணு பாத்தீங்கன்னா அபயகஸ்தம் என்று சொல்வார்கள், இன்னும் ஒன்று பாத்தீங்கன்னா வரதகஸ்தம் என்று சொல்வார்கள். ஆனா இந்த அப்பயகுண்டா பெருமாள் அபயகஸ்தத்தோடு இருக்கின்றார். சரணம் அகம் பிரபத்தை, இவன் பாதம் சென்று சனிவீர்களானால் ஜென்ம சனியிலிருந்து இப்ப விரய சனியாக மாறுவீர்கள் அல்லவா? அந்த விரய சனியை சுப செலவாக மாற்றி மனிதரில் ஒரு மாணிக்கமாக இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு கௌரவத்தை அந்தஸ்தையும் பெருமாள் உங்களுக்கு அணிவிப்பார்.